அரைக்கீரை சிறுகீரை முருங்கா
எவ்வளோப்பா கீரையா முருங்காவா?
எல்லாம் வித்து போச்சுண்ணா. ரெண்டே ரெண்டு கட்டு தாங்குது, ஒரு முருங்கா கட்டுக்குது, வாங்கிக்கோ.
சரி சொல்லு, என்ன வேலை?
என்னத்த சொல்றது, லாஸ்டா விற்க போறேன். இது மூணு சேர்த்து நூறுரூவா குத்துரு.
நூறுரூபா தானே, நான் வாங்கிக்கிறேன். இதுதான் எங்க வீடு, நான் போறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வா. நூறுரூபா தான், அதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது.
தலை கோதும் இளங்காத்து செய்தி சொல்லி வரும்.
எப்பா உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா
வெளிநாட்டுல பூகம்பம் வந்துச்சுல, விலைவாசினா கிடுக்குன்னு ஏறி போச்சு.
என்னடா சொல்ற?
காய்கறி விலைனா பயங்கரமா ஏறிச்சான். தக்காளி ஒரு கிலோ நூத்தி ஐம்பது ரூபாவா, வெங்காயம் ஒரு கிலோ இருநூறு ரூபாவா, முருங்கக்காய் ஒரு கட்டு ஐநூறு ரூபாவா, கீரை கட்டு ரெண்டு கட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா.
அட பாவீங்களா, இவ்வளவு விலைவாசி யாரும் நம்ம எங்கடா வாங்கி சாப்பிடுற?
தெரியலப்பா.
அரைக்கீரை சிறுகீரை முருங்கா.
இதோ வந்துச்சடா கீரை முருங்காவன்.
ரெண்டு கட்டு கீரையும் முருங்காய் சேர்த்து ஐநூறு ரூபாய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது?
ஆமான்னு.
ஆமா ஆமா.
என்னடா இது வரலாறு காணாத சோதனை ஆகுதா?
எப்பா இவனுக்கு விலைவாசி தெரியல, அதனால வித்துடுறான். விலைவாசி.